இந்த வருஷத்துடைய முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்ல வந்து நம்ம தமிழ்நாடுல வரப்போற தேர்தலை தான் நம்ம பெருசா பேச போறோம். மே மாதம் தேர்தல் அறிவிக்க போறாங்க. வாக்காளராகிய நாம எந்த அளவுக்கு தயாரா இருக்கணும்ன்றதை வந்து இனி அடிக்கடி அப்டேட் பண்றதா இருக்கும். அதுல ஒரு சிறு பகுதியாக தான் இன்னைக்கு நம்ம பேச போற ஒரு விஷயம் வந்து தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கலாம் அப்படின்றது வந்து தனிப்பட்ட ஒருத்தருடைய அனுபவம், அதை பத்தி நம்ம பேசுறதில்லை. ஆனால் யாருக்கு வாக்களிக்க கூடாதுன்றதை அரசியல் தாண்டி பார்த்தோம்னா அதுக்கு பேசக்கூடிய மேட்டர் ரொம்ப நிறைய எக்ஸ்போஷனா இருக்காங்க. நம்மள மாதிரி சாதாரண ஒரு பொதுஜன மக்களா இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து என்ன பார்க்கணுன்றது வந்து நம்ம அரசியல் இல்லாத அரசியலுக்கு அப்பாற்பட்டு நமக்கு வந்து ஒரு வெளியில வந்தா ஒரு ரோடு, நல்ல ரோடு, நல்ல குடி தண்ணி, நிறைய விளக்கு இருந்தா போதும், அதை வச்சு நாங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சாதாரண பாட்டாளி மக்களை தான் நான் பேச வந்திருக்கேன். இப்போ நிறைய நியூஸஸ் போடுறாங்க, அதை வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலுக்கு மாற்றிட்டாங்க. ஒரே டாப்பிக்கே நிறைய இடத்துல யூடியூப்ல பேசுது. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. சரி, நம்மளும் இதை பத்தி பேசுறோமான்னு இப்போ அதை பத்தி பேசுறது இல்லை. நான் பேசப்படுறது ஃபுல்லா ஒரே ஒரு சின்ன டாபிக் தான். ஒரு கட்சியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் பல வருடமா அதை பயணிக்கிறாங்க, அந்த கட்சிக்காக உழைக்கிறாங்க. அப்புறம் அந்த கட்சி இன்னொரு கட்சியோட வந்து தேர்தலுக்கு உண்டான சீட்டை பேரம் பேசுறாங்க. அந்த தேர்தல் பேரத்துல வந்து அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த சீட்டோ எதோ இடமோ கிடைக்குதோ அந்த தேர்தல் கூட்டணியே உடைஞ்சு போயிட்டு அவங்க மாற்று கட்சிக்கு போயிடுறாங்க. இந்த இடத்துல அவங்களுடைய கொள்கை கோட்பாடு எதுக்கு போனாங்க, எதுக்காக நம்ம வந்து அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கோம், அவங்க அடுத்தது வேற கட்சிக்கு போய் கூட்டணிக்கு போயிட்டாங்க, அங்கேயே நம்ம ஓட்டு போடணுமா, இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ணணும்? அப்போ வந்து ஒரு கட்சியில பல வருஷமா பயணிச்சுட்டு அந்த கட்சியில இருந்து ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து வேற கட்சிக்கு சேர்றப்போ அந்த கட்சி வளர்ந்த கட்சி வளர்த்து விட்ட கட்சி அவங்களுக்கு ஒரு பிராண்டிங் பண்ணி ஒரு தலைவராகவும் ஒரு மந்திரியாகவும் பார்த்த ஒரு கட்சி அந்த கட்சியில இருந்து வெளியில வந்துட்டு போயிட்டாங்க. அவங்க மிகப்பெரிய துரோகிகளை நம்ம பார்க்கக்கூடாதா? அவங்கள தாங்க நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது. ஒரு கட்சியில இருந்துட்டு அந்த கட்சியை ஏதோ ஒரு பிரச்சனையில விட்டுட்டு வெளியில வந்துட்டாங்கன்னா வேற கட்சியில போனா அந்த ஒரு தனிப்பட்ட மனிதனை தான் நம்ம முக்கியத்துவம் தரோம் தவிர அந்த கட்சியின் கொள்கைக்கு முக்கியத்துவம் தரலையா? எதுக்காக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டது? அந்த கட்சியில பயணிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே சேவை தான் செய்யறாங்க. அவங்க கட்சியை விட்டு போனாலும் அந்த கட்சிக்கு உண்டான கொள்கைகளை யார் காப்பாத்துறாங்களோ அந்த கட்சியை நோக்கி தான் நம்முடைய வாக்கு பதிவுன்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. யாரெல்லாம் ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போறாங்க பல வருஷம் பயணிச்சுட்டு அந்த புதுசா வந்தவங்க நம்ம புறந்தள்ளணும். இது வந்து அரசியல நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய புரட்சியா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த கருத்தை பேசுறாங்களோ தெரியல. எந்த கட்சிக்கு நீங்க வாக்களிக்கிறீங்க அந்த கொள்கையை வச்சுதான் வாக்களிக்கணும். அந்த கொள்கையை அவங்க காப்பாத்தலைன்னா அந்த கட்சியை புறந்தள்ளணும். அந்த தலைவர்கள் வேற இடத்துக்கு போனாங்கன்னா அந்த தலைவர்களை புறந்தள்ளணும். ஆனா நம்ம கட்சியை விட்டுறக்கூடாது, நம்ம தாய் வீட்டை விட்டுடக்கூடாது. நம்ம ஒரு தனிப்பட்டவரால ஃபோக்கஸ் பண்ணி எந்த விதமான அரசியல் பண்ணவே கூடாது. கொள்கையை வச்சுதான் அரசியல் பண்ணணும். இதை வந்து நம்ம உறுதியா ஃபாலோ பண்ணணும். ஆனால் ஒரு அவர் தனிப்பட்ட மனிதன் வந்து அவர் வாங்கக்கூடிய சில அரசியல்ல வரக்கூடிய பிரச்சனைகள் அவர் ஊழலே பண்ணியிருந்தாலும் ஊழலை காப்பாற்றக்கூடிய சில கட்சிகள் எல்லாம் போறப்போ நம்மளும் அதை அவங்களுக்காண்ட ஆதரிச்சோன்னா ஊழலை நம்ம ஆதரிக்கிற மாதிரி இருக்கும். ஊழல் இல்லாமல் இல்லை, ஊழலை அறிவியல் ரீதியாக பண்ணுகிறாங்க. அவங்க கமிஷன் ரீதியாகவும் சில கம்பெனிக்கு ஆர்டர் கொடுத்து பண்றாங்க. மத்தியிலும் மாநிலத்திலும் ரெண்டையும் நடந்துட்டு தான் இருக்கு. யார் வந்தாலும் அதை மாற்ற முடியாதுன்றதுதான் போயிட்டு இருக்கு. யாரெல்லாம் வந்து ஊழல் பண்ண முடியும் இல்லை கமிஷன் வாங்க முடியும்னு நினைக்கிறவங்க தான் இன்னைக்கு வந்து அரசியல் வரணும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் தவிர்க்கிறது வந்து மிக மிக கஷ்டம். இதை வந்து தவிர்ப்பாங்கன்னு நினைச்சு நம்ம அரசியல் நம்ம இனி பண்ண முடியாது. நம்ம கரெக்டாக டேக்ஸ் கரெக்டான ரோடு போடுறாங்க, கரெக்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்குறாங்களான்றதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சிலதெல்லாம் காலம் காலமாக வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும். இந்த மாதிரி ஆளுகள் வந்து மீண்டும் உள்ள வரப்போ அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கட்சி தாவரங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம், கூட்டணி மாறவங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம். எதுக்காக பல 5 வருடங்கள் பயணிக்கிற ஒரு கூட்டணியிலிருந்து தாவி ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா அதை விட துரோகிகள் யாராவது இருப்பாங்களா? 30-40 வருஷமா கட்சியில பயணிச்சுட்டு வேற ஒரு கட்சிக்கு போறாங்கன்னா அதை விட துரோகிகள் இருப்பாங்க. ஏன் இது மாதிரி ஆளுங்க நம்ம நாட்டையும் காட்டி கொடுப்பாங்க, மாநிலத்தையும் காட்டி கொடுப்பாங்க. இது மாதிரி ஆளுங்க நம்ம புறத்தள்ளணுங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க யாருன்னா ஒத்துக்கிட்டீங்கன்னா இந்த 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நீங்க லைக் பண்ணுங்க. இது வந்து அரசியல் சார்ந்தது கிடையாது. நம்மளுடைய கடமையை எப்படி நம்ம நிறைவேற்ற போறோம் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய கருத்து. உங்களுடைய கருத்து வேறா இருந்தாலும் நீங்கள் அதில் பயணிக்கலாம். அதில் எந்த விதமான ஒரு தடையும் இல்லை. வாழ்க ஜனநாயகம்.